பெண்களை குறிவைக்கும் ஆஸ்டியோபோராஸிஸ். தும்மினால் கூட எலும்புகள் உடையும் அபாயம். எலும்புகள் வலிமையானவை. அதன் அடர்த்தி இழந்து உடையத் தொடங்கும் நிலையே எலும்புப்புரை அல்லது எலும்பு நலிவு நோய் என்றழைக்கப்படுகிறது. ஆஸ்டியோபோராஸிஸ் என்று சொல்லக்கூடிய நிலையில் இது உடல் ரீதியிலான ஆபத்துகள், காயங்கள் மற்றும் கீழே விழுவதில் எலும்பு முறிவு போன்றவற்றை உண்டு செய்யலாம். வரும் முன் காப்போம் என்பதற்கேற்ப இதற்கான முன்கூட்டிய அறிகுறிகள் ஏதேனும் உண்டா, தடுப்பு முறைகள் உண்டா, என்ன செய்யலாம் என்பதை பார்க்கலாம். ஆஸ்டியோபோராஸிஸ் என்னும் நிலை ஒருவருக்கு இருந்தால் அவர் கீழே விழுந்து காயம் அல்லது எலும்பு முறிவு வரை எத்தகைய அறிகுறிகளையும் கொண்டிருக்க மாட்டார்கள். ஆனால் இந்த அறிகுறி ஆரம்பத்தில் அனைவருக்கும் வரலாம். சற்று கூர்ந்து கவனித்தால் ஆஸ்டியோபோராஸிஸ் அறிகுறிகளை கண்டு அவை தீவிரமாகாமல் தடுக்கலாம். ஆஸ்டியோபோராஸிஸ் என்றால் என்ன? ஆஸ்டியோபோராஸிஸ் எலும்புகளை பாதித்து எலும்பு அடர்த்தியை குறைக்க செய்யும் மோசமான நோய். இது எலும்பு முறிவு மற்றும் காயங்களை உண்டாக்கிவிடும் என்பதாலேயே இது முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. இது உடலில் எலும்பு இருக்கும் எந்த இடத்தில் வேண்டுமானாலும் பாதிப்பை உண்டு செய்யலாம். இடுப்பு, முதுகெலும்பு, மணிக்கட்டு என எங்கு வேண்டுமானாலும் பாதிப்பை உண்டு செய்யலாம். பலரும் இந்த அறிகுறிகளை அறிவதில்லை என்றாலும் சாத்தியமான ஆரம்ப அறிகுறிகளாகச் சொல்லப்படுவதை கவனித்து ஆபத்து நேர்வதற்குள் மருத்துவரை சந்தித்து சிகிச்சை எடுத்துக்கொண்டால் நிச்சயம் தீவிரமாகாமல் தடுக்கப்படும்.
எலும்புகள் சம்பந்தமான வியாதிகளுக்கும் மற்றும்.
மற்ற நோய்களுக்கும் அனுபவம் வாய்ந்த சிறந்த டாக்டர்கள் மூலம் நமது ராக்ஸ் ஹாஸ்பிடலில் சிறப்பான முறையில் சிகிச்சைகள் அளிக்கப்படும்.
நீங்கள் நலமுடன் வாழ என்றென்றும் துணையாக நாங்கள். RAKS Hospital.